ஆலங்குளம், காளத்திமடம் உள்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு. சுழற்சி முறையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார், ஊர்காவல் படை வீரர்கள் கிராமங்களில் தீவிர கண்காணிப்பு. ஆடி அமாவாசையை முன்னிட்டு காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு ஆலங்குளம், குருவன்கோட்டை, காளத்திமடம், புதுப்பட்டி, மருதம்புத்தூர், உடையாம்புலி, ஓடைமரிச்சான் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஏராளமானோர் குடும்பத்துடன் சென்றுள்ளனர். திருச்செந்தூர், ஏரல் உள்ளிட்ட கோயிலுக்கும் சென்றுள்ளனர். காளத்திமடம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மக்கள் நடமாட்டம் குறைந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. கிராமங்களில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குற்ற சம்பவங்களை தடுக்க தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் உத்தரவின் பேரில் ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் கிளாட்சன் ஜோஸ் தலைமையில் ஒவ்வொரு கிராமத்திற்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஊர்காவல் படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சுழற்சி முறையில் போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் உள்ளனர். இரவு நேரங்களில் மர்ம நபர்களின் நடமாட்டம் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் போலீசார் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். பகல் மற்றும் இரவு நேரங்களில் பூட்டியிருக்கும் வீடுகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் நோக்கில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவிலில் தங்கி குல தெய்வத்தை வழிபட சென்றுள்ள கிராம மக்கள் எந்தவித அச்சமின்றி வீடு திரும்பவும் திருட்டு சம்பவங்களை தடுக்கவும் இரவு பகலாக போலீசார் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை கிராமங்களில் கூடுதல் பாதுகாப்பு பணி தொடரும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.